நம்மீது அசைவாடும் ஆண்டவரின் அன்பின் ஆழத்தையும் அகலத்தையும் நீளத்தையும் அளவிடவே முடியாது அப்படிப்பட்ட அன்பைத்தான் அவர் நம்ம வைத்திருக்கிறார் முப்பத்தி ஒன்று மூன்றில் பூர்வ காலம் முதல் கத்தர் எனக்கு தரிசனையானார் என்பாய் ஆம் அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன் ஆதலால் காரணியத்தினாலே உன்னை இழுத்துக் கொள்ளுகிறேன் அன்புக்குரியவர்களே தேவனுடைய அன்பு பரிபூரணமாய் உருவாக்கப்படும் தேவனுடைய அன்பு பரிபூரணமாய் நம்மில் விளங்க துவங்கும் போது தேவனுடைய அன்பு பரிபூர்ணமாய் நம்மை சூழ்ந்து கொள்ள ஆரம்பிக்கும் போது அந்த கலங்கமற்ற அன்பிலே நாம் மூழ்க துவங்கும் போது அந்த கலங்கமற்ற அன்பின் மறைவிடத்துக்குள்ளே நாம் தஞ்சமாய் புகுந்து ஒளிந்து அங்கே ஆனந்த சந்தோஷம் கொண்டாடும் போது இனி சத்துரு என்னை நெருங்க முடியாது என்று எனக்குள்ளே விசுவாச முழக்கத்தை நான் உருவாக்கும் போது ஒரு காருண்ணியம் நம்மை சூழ்ந்து கொள்கிறது அந்த காருயம் காந்தத்தை காட்டிலும் மிகவும் வலிமையான வீரியம் நிறைந்த சக்தியோடு நம்மை இழுத்துக் கொள்கிறதா உண்மைதான் உலக அன்பை தேடி நீ மோசம் போகிவிட்டாயோ மனிதனின் அன்பை தேடி மோசம் போகிவிட்டாயோ உன்னை அநாதி சிநேகத்தினாலே சிநேகித்து காரண்யத்தினாலே உன்னை இழுத்து பிடித்து தன் மார்போடு அணைத்து முத்தமிட்டு உன் வாழ்க்கையை வளமாக்கி உன்னை கொடுக்கும் மரமாய் நிறுத்துகிற ஆண்டவருடைய அன்பை அசட்டை பண்ணாமல் தள்ளிவிடாமல் அவர் மார்போடு சேர்ந்து கொள்ள ஓடிவா என்று ஆண்டவர் அழைக்கின்றார் இந்த சூழ்நிலையில் இன்று வாழ்ந்து கொண்டிருந்தாலும் உங்களை நேசிக்கவும் இழுத்துக் கொள்ளவும் ஒருவர் துடித்துக் கொண்டிருக்கிறார் கல்வாரி நாயகர் இயேசு ஓடிவாருங்கள் உங்களுடைய எல்லா போராட்டங்களுக்கும் பரிகாரத்தை தந்து உங்களை மேன்மை படுத்துவார் ஜெபிப்போமா அன்பின் பரலோக பிதாவே இந்த காலவேளையிலும் சிநேகிக்கிறவரே கருணியத்தினால் எங்களை இழுத்துக் கொள்கிறவரே இப்பொழுதும் உம்முடைய அன்பு எங்களை இழுத்துக் கொண்டு ஆசிர்வாதங்களை தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஜபத்தில் நினைந்திருக்கிற மக்களையும் கண்ணோக்கி பார்க்கிறீர் இயேசுவின் நாமத்தில் ஆமே